சி 25 லாசத்தில் குடியிருக்கோம் ஐயா. அதாவது மொத்தம் எனக்கு வந்து 3 பிள்ளைகள். மூத்தவன் பேர் பாலசுந்தர், அவன் 10th படிச்சிருக்கான். இப்போ ரெண்டாவது பொண்ணு வந்து அவன் +2 படிச்சிருக்கான். மூணாவது பையன் வந்து அவன் பிஎஸ்சி எம்எஸ்சி முடிச்சுட்டான். முடிச்சுட்டு ரொம்ப நாள் பிறகு அவன் அப்பா அம்மா எல்லாம் சண்டை, குடும்பத்தில் சண்டை ஓட்டி எங்கள் வீட்டுக்கு வந்து என் வெட்ட வாரான் குத்த வாரான், என் பிள்ளையும் என் மகளையும் அடைக்கலம் கொடுங்கன்னு சொல்லி அவன் அம்மா கூட்டிகிட்டு வந்தான். கூட்டிகிட்டு வந்த உடனே சரின்னு இறக்கப்பட்டுட்டான். நான் வேண்டாம், இவ பெரிய திருமணமா நடையாத்தாளமான்னு சொல்லவும் செஞ்சேன். கேட்காம நடையாத்திட்டான். வந்து 2 மாதம் 2.5 மாதம் ஆச்சு. உடம்பு சரியில்லை, வெள்ளை வெட்ட வெட்டையாக போகுது அப்படின்ட்டு போய் சொல்லி ஏமாத்திட்டாங்கிற. கடைசியில் பார்த்தா என் சின்ன பையனுக்கும் அவளுக்கும் தொடர்பாகி போச்சு. கடைசி கண்டி சத்தம் போட்டு கண்டிச்சு உடனே ஒரு ஊருக்கு போறியா இல்லை உங்க அப்பனை கூடட்டான்னு கேட்டேன். அவங்க அப்பன்கிட்ட கோயில் போட்டில் படிக்கா அப்படின்னு போய் சொல்லிட்டான். கோயில் போட்டில் படிச்சான்னு போய் சொல்லிட்டான். கடைசியில் பார்த்தா இங்கே வந்து இவ்வளோ பிரச்சனை பண்ணிட்டு அவனுக்கு பழக்கத்தை ஏற்பட்டு ஊருக்கு கூட்டிகிட்டு போயிட்டான். 2.5 மாதம் எங்கள் ஊரில் சோறு தின்னான். நாங்கள் கஞ்சி ஊற்றினோம். கடைசியில் ஊருக்கு போன உடனே இவன் இந்த பிள்ளைய கல்யாணத்தை முடிச்சு வைக்கலைன்னா நான் செத்து போவேன், தற்கொலை பண்ணிக்கிறோம்ட்டான். பரியாவை போட்டு ஏதோ வேண்டாம்டா, நல்லா பொண்ணு பார்ப்பேன்டா, சரியில்லடான்னு. அதெல்லாம் நான் பார்த்துக்கிடுவேன், நீங்கள் ஒன்றும் பண்ண வேண்டாம், முடிக்கலாம் முடிய மாட்டேன் சரின்னு சொல்லி போட்டு முடிச்சு வச்சேன். முடிச்சுட்டு கடைசியில் குடும்பத்தோட ஒன்றா இருந்தான். இருந்துட்டு பிரச்சனை கலப்ப ஆரம்பிச்சா, ஒவ்வொரு பிரச்சனையாக கலப்ப ஆரம்பிச்சா. வேலைக்கும் போகல, வெட்டிக்கும் போகல. வெட்டிச்சு ரெண்டு பேருக்கும் புருஷன் போய் சோறு போட்டேன் ஐயா. கஷ்டத்தோட எனக்கு டென்ஷன் ரொம்ப கம்மி இருந்தாலும் என்ன செய்ய அப்படின்னு வேலை கிடைக்க கேட்டுக்கும் சமாளிப்போம்னு சாப்பாடு போட்டேன். இவன் அதுக்குள்ளேயும் என் வீட்டுக்குள்ள பிரச்சனையை ஏற்படுத்தி புருஷனை தனியாக கூட்டிட்டு போயிட்டான். கடைசியில் நேர விருந்தர் சரி முடிச்சு வச்சுட்டான். கல்யாணத்தை முடிச்சு வச்சுட்டேன். கல்யாணத்தை முடிச்சா பெரிய பிரச்சனை ஆகி குடும்பத்தில் சண்டை கண்டை போட்டு ஊரை விட்டு காலி பண்ணிட்டாங்க. அப்புறம் திருப்பியும் வந்தான். ஐயா நான் ரொம்ப கேட்க சொல் பேச்சை கேட்காம போயிட்டேன், திருந்திட்டேன், என்னை மன்னிச்சுக்கிறேங்க, நல்லா இருக்கு, என் வீட்டம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, என் பிள்ளைகளுக்கு உடம்பு சரியில்லை, அடைக்கலாம் கொடுங்க கும்பிட்டான். காலில் ஒன்றா இறக்கப்பட்ட ஐயா. அந்த உடனே சரின்னு பக்கத்தில் வீட்டை பார்த்து குடி வச்சேன். குடி வச்ச நாளையில இருந்து இப்போ வரைக்கும் பிரச்சனை தான். அவளை ஏவி விட்டு ஏவி விட்டு இப்படி நிற்கான், நீயா நானா அப்படின்னு சொல்லி வந்துட்டான். சரி என்னடா செய்யணும் உனக்கு என்ன, எனக்கு வீட்டை அடமானம் வச்சு கொடுங்க, நான் வந்து வாடகை கொடுக்க முடியாது அப்படின்னு சொன்னான். அப்படியாப்பா அப்படின்ட்டு இறக்கப்பட்டு திருப்பியும் இறக்கப்பட்டு சரி என்ன செய்யணும்னு பத்திரத்தை அடமானம் வைக்கணும்னு. அடமானம் வைக்கிறது முதல்ல 7 பேருக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிட்டு வீட்டில் வந்து கலந்து பேசிட்டு செய்ய முடியாது சரின்னு சொல்லி போட்டு சொன்னப்பாயா. எனக்கு திடீர்னு உடம்பு சரியில்லை, உடம்பு சரியில்லைன்னா ஆஸ்பத்திரிக்கு கூட்டிகிட்டு போடா அப்படின்னு வீட்டில் இவன் ஊருக்கு போயிட்டான். கடைசியில் ஆஸ்பத்திரிக்கு சரி போவோம் வாங்கன்ட்டு இப்போ நான் கூட வரேன்னு என் பொண்டாட்டி சொன்னான். வேண்டாம், நான் ஆஃபீஸ் தானே போகிறேன், உங்கள் புருஷனை கலைஞ்சிட மாட்டேன் அப்படின்னு சொல்லி போட்டு நேராக விசாரிச்சு போயிட்டான். அங்கே ஏற்கனவே முதல் நாளே எல்லாமே ஏற்பாடு பண்ணி செட்டப் பண்ணி எழுதி வச்சுட்டான். கடைசியில் இதில் கையெழுத்து போடுங்க அண்ணா. ஏ என்னதுப்பா அப்படின்னு. இல்லை என் உடம்பு சரியில்லை, கண்ணை கெட்டுது, மூச்சு திணறுது, நாளைக்கு போக என் படிக்க கூட முடியாதுடா, நாளை ஒரு நாள் ரெண்டா இருக்குன்னா. சரின்ட்டு அதெல்லாம் முடியாதுன்னா. சரி எனக்கு தெரிஞ்ச ஆஃபீஸர் இருக்காரோ அங்கே போக இந்த பத்திரம் இருக்கு, இந்த ஆள் சரியில்லாத ஆளுங்க, அவனும் பத்திரம் எழுதுறவும் சேர்ந்து சொல்லி என்னை கவலாக பண்ணிட்டாங்க. சார் தான பத்திரம் போட்டான் ஐயா.
ஆமா, தான பத்திரம் செட்டில்மெண்ட், தான செட்டில்மெண்ட் பத்திரம் முடிச்சிட்டாங்க.
அவன் என்ன சொல்லி போட்டான்? அடமானம் தான் வைக்க கிளம்பிட்டான். எனக்கு கண்ணு பஞ்சு அடைக்குது, கண்ணு கண்ணு
சொல்லுங்க.
கண்ணு பஞ்சு அடைச்சு போச்சு, படிக்க முடியாதா அப்படின்னு. ஓ பத்திரத்தை தாங்க நான் தாரேன் ஐயா, ஏன் போட்டு பறக்கையா சரின்ட்டு கையெழுத்து போட்டு தொலைக்கிட்டேன். விஸ்வராவுக்கு என்கிட்ட ஒன்றும் கேட்கல. ஐயா ஒரு சமாதானமா ஏயாது என்ன பிரச்சனை அப்படின்னு அவங்களும் ஒன்றும் கேட்கல. எல்லாம் ஒன்று சேர்ந்த மாதிரி அவன் பக்கம் சப்போர்ட்டாங்க. எனக்கு ஒத்த நாதி இல்லையா. அவன் மாமா மச்சினன் அவன் 4 பேர் நிற்கான், நான் ஒருத்தன் என்னையா செய்ய முடியும்? கிண்டல படுத்துட்டேன். இந்த நாளைக்கு முதல்ல நீங்க என்னங்க பேசணும், மரியாதை குறைச்சா கையெழுத்து போட்டவொடனே மரியாதை குறைச்சா பேச ஆரம்பிச்சேன். சரி நம்ம உயிர் குறைச்சா போதுன்ட்டு வீட்டுக்கு வந்துட்டேன். வீட்டில் வந்து அவர் சொன்னது வார்த்தை போட ஒரே அழுகையும் கண்ணீருமா ஆகி போச்சு. கடைசி என்ன பண்ணிட்டான், லோனை போட்டான். லோனை போட்டாலும் ஒழுங்காக சொல்ல வேண்டாமா, எவ்வளோ போட்டேன், என்ன போட்டேன், ஏது போட்டாலும் ஒன்றுமே சொல்லலை. கடமான தானே வச்சிருக்கேன் சரின்னு எரியும்ட்டான். சரின்ட்டு கொஞ்ச நேரம் கழிச்ச உடனே இதே நிலைமை நீடிச்சுன்னா சரிப்பட்டு வராது, காலையா நான் கம்ப்ளைண்ட் பண்ணுவான்னு கேட்டேன். அப்படியே பொண்டாட்டியை எழுதிட்டு நேராக வீட்டுக்கு வந்தா. வீட்டை காலி பண்ணுன்னு சொன்னான். ஏன் காலி பண்ணணும், அடமான பத்திரம் தானே வச்சிருக்கு, அதுக்கு எந்த விதத்துல வரையா, எனக்கு தான பத்திரம் போட்டேன்னு எந்த ஒரு தேவைன்னு கேட்டதுக்கு, ஏ வெளியே கொடுத்துட்டய்யா, வீட்டை காலி பண்ணியா இல்லைன்ட்டு நேரம் என்ன பண்ணிட்டா நான் வெளியே நின்னேன். வெளியே நின்னா அப்பா அங்கே போய் எல்லாம் சேர்ந்து என்னை அடிக்க வந்துட்டாங்க. கடையில் இவ வந்து அடிக்க வந்தான். நான் ஆத்தா அம்மான்னு அவயம் போட்ட உடனே என் பொண்டாட்டி ஓடியாந்து அவன் மட்டும் வர்றேன்னு அன்னைக்கு என்னை கொலை பண்ணியிருப்பாங்க ஐயா, கொலை பண்ணியிருப்பாங்க. சரி வீட்டுக்குள்ள வந்தா, வீட்டுக்குள்ள வந்து அடிக்க வந்தா.
இல்ல இல்ல ஏற்கனவே உங்களுக்கு இவங்களுக்கு
மண்ணவாரி விட்டு கண்ணு பொறு, மண்ணவாரி விட்டு கண்ணு பூரா மண்ணு. கார்ல போய் இவளை அடிக்க வந்து என்னையும் அடிக்க வந்துட்டோன்னே கார்ல சாஞ்ச உடனே எனக்கு படபடப்பு வந்துட்டு கீழே உள்ள போய் என் பொண்டாட்டி பிடிச்ச கார்ல மட்டும் சாயன்னா என் மண்டை நேரம் ஏற்கனவே மூளையில ஆப்ரேஷன், ரத்தம் உறைதல், மூளை அடப்பு, பல்வேறு நோயால் இந்த ரிப்போர்ட்டே நிறைய வச்சிருக்கேன்.
இல்ல இல்ல ரெண்டு.
எக்ஸ்ரே 20 எக்ஸ்ரே வச்சிருக்கேன். செலவு 4 லட்சம் செலவு. எனக்கு மன உளைச்சல் ஏற்படுத்தி என்னை அவமானப்படுத்தி அது மட்டும் இல்லாம என் குடும்பத்தோட கொலை பண்ணிடுவேன், உனக்கு எந்த நாதியும் கிடையாது அப்படின்னு சொல்லி மிரட்டி உன்னை என்ன கேஸை திறந்து விட்டு தற்கொலை பண்ணிக்கிட்டான்.
சொல்லிவிட்டு எங்க வழக்கறிஞர் அறிவுரையின்படி கேஸை திருப்பி விட்டு உங்களுக்கு வழி பண்ணிடுறேன். அவன் கொலகாரம் இந்த கள்ள
திருடன் வந்தான்.
இது பாரு, களவாங்க வந்தவன் வந்து களவாங்கிட்டு, களவாங்கிறதுக்கு ஒன்றும் இல்லை.
போதுங்க.
அந்த கடை இப்படி பண்ணிட்டு இப்பவும் ரவுடி பையன், இது 10 நாளைக்கு போய் ரவுடி பையன் உள்ள வந்து கிடக்கான். அவன் மேசையை பார்த்தாலே பயமா இருக்காங்க. நான் ஹார்ட் பேஷண்ட், பக்கவாதம், இந்த சைடில் உணரவே இல்லை.
சரி.
இப்படி எங்களை பாடா பார்த்துனா நாங்கள்.